Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். எல்லவெல்லவாய கோர விபத்து தொடர்பில் வெளியான புதிய தகவல். கொழும்பில் நள்ளிரவில் நடந்த படுகொலை தீவிர விசாரணையில் போலீசார். நாட்டில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டோர் ஒரே நாளில் கைது, வெளியான தகவல். பாதாள குழுவினரை கைது செய்தால் நாங்கள் கலங்க மாட்டோம், நாமல் ராஜபக்ஷ தெரிவிப்பு. செம்மணியில் கால்கள் மடிக்கப்பட்டு அமர்ந்த நிலையில் மீட்கப்பட்ட எண்புக்கூடு. நாமலுக்கு பொது பாதுகாப்பு அமைச்சரின் பதிலடி. யாழ்ப்பாணத்தில் கண்டெடுக்கப்பட்ட ஆணின் சடலம், வெளியான தகவல். மீண்டும் புதினுடன் பேச உள்ளேன், ட்ரம்ப் தெரிவிப்பு. முன்னாள் அதிபர் ஜோ பைடனுக்கு தோல் புற்றுநோய் அறுவை சிகிச்சை. பத்து போர் விமானங்கள் புவர்டோரிக்கோவுக்கு அனுப்பும் ட்ரம்ப், அதிகரிக்கும் போர் பதற்றம். தொடர்வன விரிவான செய்திகள். பதுளை எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் இடம்பெற்ற கோர பேருந்து விபத்தில் காயமடைந்த பதுளை போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களின் நிலைமை தற்போது சீராகி வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் யாருக்கும் உயிருக்கு ஆபத்து இல்லை என பதுளை போதனா மருத்துவமனையின் மருத்துவர் பாலித ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் காயமடைந்தவர்களில் கவலைக்கிடமான நிலையில் இருந்தவர்கள் தற்போது குணமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் அவசர அறுவை சிகிச்சைகள் அனைத்தும் வெற்றிகரமாக நிறைவு செய்யப்பட்டுள்ளதாகவும் மருத்துவர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக சிறுவர்களின் நிலைமை நன்றாக உள்ளதுடன் அவர்களுக்கு உயிருக்கு ஆபத்து இல்லை என்றும் மருத்துவர் பாலித ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பு கிரான்வாஸ் பகுதியில் நேற்றிரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் சிகிச்சைகளுக்காக தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் உயிரிழந்த நபர் களனி பகுதியைச் சேர்ந்து இருபத்தி ஆறு வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. மேலும் துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இன்னும் வெளியாகவில்லை எனவும் துப்பாக்கிச் சூட்டுக்கு ரிவால்வர் வகை துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்றும் சந்தேகிப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதேவேளை சந்தேக நபர்களை கைது செய்ய கிரான்வாஸ் போலீசார் மேலதிக தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் ஒரே நாளில் சுற்றி வளைக்கப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
போலீஸ் அதிகாரிகள், இராணுவத்தினர் மற்றும் போலீஸ் விசேட அதிரடி படையினர், கடற்படையினர் ஆகியோர் இணைந்து இந்த சுற்றிவளைப்பு நடவடிக்கையை நேற்று மேற்கொண்டுள்ளனர். இந்த விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பில் ஆதாரங்களுடன் எழுநூற்றி இருபத்தி நாலு பேரும் சந்தேகத்தின் பேரில் இருபத்தி ஆறு பேரும் பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு இருநூற்றி அறுபத்தி ஒன்பது பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு நூற்றி தொன்னூற்றி ஐந்து பேரும் மதுபோதையில் வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் நாற்பத்தி நான்கு சாரதிகளும் கவனக்குறைவாக வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் ஒன்பது சாரதிகளும் கைதாகியுள்ளனர். அத்துடன் ஏனைய போக்குவரத்து விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று போலீஸ் ஊடகப் பிரிவு மேலும் குறிப்பிட்டுள்ளது. ஊழல்வாதிகளையும் பாதாள குழுக்களையும் கைது செய்யும் போது நாங்கள் ஒன்றும் கலக்கமடையவில்லை. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற கோட்பாடு அமைச்சரவை அமைச்சர்களுக்கு மாத்திரம் விதிவிலக்காகப்பட்டுள்ளது என srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அம்பாறை மாவட்டத்தில் நேற்று நடைபெற்ற பொதுமக்களுடனான சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பாதாள குழுவினரை கைது செய்யும் போது நாங்கள் கலக்கமடையவில்லை, அதற்காக அவசியமும் எமக்கு கிடையாது. கைதுகளை வைத்து அரசியல் செய்யாதீர்கள் என்று நாம் குறிப்பிட்டோம். தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தியுள்ளதாக அரசாங்கம் குறிப்பிடுகிறது. ஆனால் நாளுக்கு நாள் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களும் அதனுடான மரணங்களும் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றன. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று அரசாங்கம் குறிப்பிட்டு வருகின்றது. ஆனால் அந்த பொது கோட்பாடு அமைச்சரவை உறுப்பினர்களுக்கு மாத்திரம் விதிவிலக்காக்கப்பட்டுள்ளது. இந்த அரசாங்கத்தின் அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் மற்றும் உயர் பதவிகளில் உள்ளவர்களுக்கு எதிராக ஊழல் மோசடி குற்றச்சாட்டுகள் காணப்படுகின்றன, முறைப்பாடளிக்கப்பட்டுள்ளன. ஆனால் அதற்கு எதிராக எவ்வித நடவடிக்கைகளும் இதுவரையில் எடுக்கப்படவில்லை. இவ்வாறான செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவிப்போம். பல்வேறு கோரிக்கையை முன்வைத்து இலங்கை மின்சார சபை தொழிற்சங்கத்தினர் சட்டப்படி வேலை நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார்கள். நாட்டில் மின் கட்டமைப்பு பாதிப்புக்குள்ளாவதற்கு மக்கள் விடுதலை முன்னணி தான் பொறுப்பு கூற வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ நுரைச்சோலை அனல் மின் நிலையம் ஸ்தாபித்த போது மக்கள் விடுதலை முன்னணியினர் தான் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். கடந்த அரசாங்கங்கள் மின் கட்டமைப்பை புதுப்பிக்க கொண்டு வந்த புதிய திட்டங்களுக்கு எதிராக செயற்பட்டார்கள், வீதிக்கு இறங்கி போராடினார்கள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைக்கு அமைய இலங்கை மின்சார சபையை மறுசீரமைக்கும் யோசனையை கொண்டு வந்தார். அந்த யோசனையை தற்போது அரசாங்கம் செயல்படுத்துகிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ் செம்மணி மனித புதைகுழியில் கால்கள் மடிக்கப்பட்டு இருத்தி வைக்கப்பட்டுள்ள நிலையில் எண்புக்கூடு தொகுதியொன்று அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அதனை சுத்தப்படுத்தும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகளின் போது நேற்று முன்தினம் குவியலாக எட்டு மனித எண்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் அவற்றை சுத்தம் செய்யும் பணிகள் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது அவற்றில் ஒரு மனித எண்புக்கூட்டு தொகுதி கால்கள் மடிக்கப்பட்டு இருந்த நிலையில் அடையாளம் காணப்பட்டுள்ளது.
அது தொடர்பில் தெளிவான விளக்கத்தை பெற யாழ் பல்கலைக்கழக இந்து நாகரிகத்துறை மூத்த விரிவுரையாளர் புதைகுழி பகுதிக்கு அழைக்கப்பட்டு அது தொடர்பான அவரது அவதானிப்புகள் விளக்கங்கள் கோரப்பட்டன. அவர் தனது அவதானிப்பின்படி மேற்படி மனித எண்பு தொகுதி இது முறைப்படி முறையாக அடக்கம் செய்யப்பட்டமைக்கான சான்றுகள் காணப்படவில்லை எனவும் என்புக்கூட்டின் கைகள் காணப்படும் நிலைமை உள்ளிட்ட காரணிகளால் அது முறையாக அடக்கம் செய்யப்பட்ட என்புக்கூடு இல்லை எனவும் அவர் தெரிவித்தார். இதனையடுத்து அது தொடர்பிலான விவரமான அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு யாழ் மேலதிக நீதவான் லெனின்குமார் உத்தரவிட்டார். அதேவேளை செம்மணி மனித புதைகுழிக்காக யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் அனுமதித்து நாற்பத்தைந்து நாட்கள் இன்றைய தினம் சனிக்கிழமையுடன் நிறைவு பெறவுள்ள நிலையில் அடுத்த வழக்கு விசாரணைகள் தொடர்பில் நாளை நீதவான் திகதியிடுவார் என சட்டத்தரணிகள் தெரிவித்துள்ளனர். கேகல்பத்ர பத்மே மற்றும் பிற பாதாள உலக நபர்களுடன் தொடர்பிருந்திருந்தால் நாமல் ராஜபக்சவின் மனச்சாட்சி அதனை நன்கு அறிந்திருக்கும் என்று பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். எதிர்காலத்தில் அந்த பாதாள உலக நபர்களுடன் சேர அரசாங்கம் எங்களை அனுமதிக்கலாம் என்று நாமல் ராஜபக்சவின் கூற்று தொடர்பான கேள்வியின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கை காவல்துறை சாதாரண வதந்திகளின் அடிப்படையில் செயல்படாது என்றும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். விசாரணைகள் மூலம் தகவல் வெளிப்படும் முன் அவர் அத்தகைய அறிக்கையை வெளியிடுவது கேள்விக்குறியாக உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் கொக்குவில் கல்வாரி தேவாலயத்திற்கு அருகிலுள்ள வெற்று காணியொன்றிலிருந்து ஆணொருவரின் சடலம் நேற்றைய தினம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த சிவசாமி தனபால சுந்தரம் என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலம் மீட்கப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கோப்பாய் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக போர் நீடித்து வருகின்ற நிலையில் உக்ரைன் நேட்டோ கூட்டமைப்பில் சேர முயற்சித்தால் கோபம் அடைந்த புதின் அந்த நாடு மீது போர் தொடுத்தார். குட்டி நாடான உக்ரைனை எளிதில் கைப்பற்றி விடலாம் என்று மனக்கணக்கு போட்ட புதினுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. உக்ரைனுக்கு அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகள் நிதி மற்றும் ஆயுத உதவிகள் வழங்கி வருவதால் ரஷ்யாவை எதிர்த்து தீவிரமாக தாக்குதல் நடாத்தி வருகின்றது. போர் தொடர்ந்தும் நீடித்து வருவதால் சர்வதேச நாடுகள் கவலையடைந்துள்ளன. மேலும் போரை நிறுத்துவதற்கான முயற்சிகளை அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் மேற்கொண்டு வருகின்றது. அண்மையில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் புதின் மற்றும் ஜெலன்ஸ்கியை அடுத்தடுத்து சந்தித்தார். எனினும் இந்த பேச்சுவார்த்தையில் பெரிய முன்னேற்றம் ஏற்படவில்லை. சமீபத்தில் சீனாவில் நடந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டின் போது ரஷ்ய அதிபர் புதின் மற்றும் சீன அதிபர் ஜின்பிங் பிரதமர் மோடி ஆலோசனைகள் நடத்தினர். ஐரோப்பிய தலைவர்களுடன் ரஷ்யா நடாத்தி வரும் தாக்குதல் குறித்து உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி முக்கிய ஆலோசனைகளை நடத்தினார். இந்த சூழலில் வெள்ளை மாளிகையில் அமெரிக்காவின் முக்கிய தொழில்நுட்ப நிர்வாகிகளுடன் அதிபர் ட்ரம்ப் ஆலோசித்த பிறகு நிருபர்களை சந்தித்தார். அப்போது ரஷ்ய அதிபர் புடின் உடன் விரைவில் பேசுவீர்களா என்று ஒருவர் கேள்வி எழுப்பினார். இதற்கு ஆம், நான் பேசுவேன், நாங்கள் ஒரு நல்ல உரையாடலை கொண்டிருக்கின்றோம் என ஜனாதிபதி ட்ரம்ப் பதில் அளித்துவிட்டு புறப்பட்டுச் சென்றார். இதனால் உக்ரைன் ரஷ்யா இடையே நடந்த போருக்கு முற்றுப்புள்ளி வருமா என்ற எதிர்பார்ப்பு மேலும் எழுந்துள்ளது. அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் ஜோ பைடன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி மாதம் அமெரிக்காவின் நாற்பத்தி ஆறாவது அதிபராக ஜோ பைடன் பதவியேற்றார். அதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு இறுதியில் நடைபெற்ற அமெரிக்க அதிபர் தேர்தலிலும் ஜோ பைடன் போட்டியிடுவார் என அறிவிப்பு வெளியானது. ஆனால் வயோதிகம் உள்ளிட்ட காரணங்களால் அவரை அதிபர் வேட்பாளராக களமிறக்க அவரது சொந்த கட்சியான ஜனநாயக கட்சியில் இருந்தே எதிர்ப்புகள் கிளம்பின. இதனையடுத்து அதிபர் தேர்தலுக்கான போட்டியிலிருந்து ஜோ பைடன் விலகினார். அவருக்கு பதில் கமலா ஹாரிஸ் அதிபர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். இதனிடையே கடந்த மார்ச் மாதம் ஜோ பைடனுக்கு தீவிர புரோட்டஸ் புற்றுநோய் ஏற்பட்டுள்ளதாகவும் அவரது எலும்புகள் வரை புற்றுநோய் பரவியிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியானது. அந்த சமயத்தில் ஜோ பைடன் தனது சமூக வலைதள பக்கத்தில், புற்றுநோய் அனைவரையும் தொட்டுவிடுகிறது, உங்களில் பலரை போல் என் மனைவி ஜில் பைடனும் நானும் கடினமான நேரத்தில் உறுதியாக இருக்க கற்றுக்கொண்டோம் என்று பதிவிட்டிருந்தார். இந்த நிலையில் ஜோ பைடனுக்கு தோல் புற்றுநோய்க்கான அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அவரது அலுவலக செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். ஜோ பைடனின் நெற்றியில் தோல் புற்றுநோய் செல்கள் அறுவை சிகிச்சை செய்து அகற்றப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னதாக கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஜோ பைடனின் நெஞ்சு பகுதியில் இருந்து இதேபோல் தோல் புற்றுநோய் செல்கள் அறுவை சிகிச்சை செய்து அகற்றப்பட்டது. ஜோ பைடனின் குடும்பத்தினரும் ஏற்கனவே புற்றுநோய் பாதிப்பை எதிர்கொண்டுள்ளனர். அவரது மகன் பியூ பைடன் மூளையில் ஏற்பட்ட புற்றுநோயால் உயிரிழந்தார். ஜோ பைடனின் மனைவி ஜில் பைடனும் இரண்டு முறை புற்றுநோய்க்கான அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வெனிசுலா எல்லை நோக்கி பத்து போர் விமானங்களை அமெரிக்கா அனுப்பியுள்ளது. தென் அமெரிக்க நாடான வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுராவை போதைப்பொருள் பயங்கரவாதி என குற்றம் சாட்டியுள்ள அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவரை பிடிப்பதற்கு ஐம்பது மில்லியன் டாலர் வெகுமதியை அறிவித்துள்ளார். கடந்த மாதம் வெனிசுலா கடல் எல்லை நோக்கி மூன்று ஏவுகணை எதிர்ப்பு போர் கப்பல்களை அமெரிக்கா அனுப்பியது. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கைக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பதினையாயிரம் வீரர்களை வெனிசுலா எல்லையில் நிறுத்தினார் நிக்கோலஸ் மதுரா. இந்த நிலையில் வெனிசுலா கப்பல் ஒன்று அமெரிக்காவிற்கு போதைப்பொருள் கடத்த முயன்றதாக கூறி அந்த கப்பல் அமெரிக்க போர் கப்பல் ஏவுகணை தாக்குதல் நடாத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் கப்பல் மூழ்கியதில் பதினோரு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து வெனிசுலாவின் போர் விமானங்கள் அமெரிக்கா கப்பலை அச்சுறுத்தும் நோக்கில் அதனருகே பறந்துள்ளதாகவும் இது தங்களுக்கு ஆத்திரமூட்டும் நடவடிக்கை, இந்த நிலை தொடர்ந்தால் விளைவுகள் பயங்கரமாக இருக்கும் என அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ எச்சரித்துள்ளார்.
இந்த நிலையில் வெனிசுலாவின் எல்லையில் உள்ள புவர்டோரிக்கோ பகுதிக்கு டென் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை அமெரிக்கா அனுப்பியுள்ளது. இதன் காரணமாக இரு நாடுகளுக்கும் இடையான போர் பதற்றம் மேலும் அதிகரித்து வருகின்றது. அமெரிக்காவின் அழுத்தத்திற்கு எதிராக நாட்டை பாதுகாக்க எட்டு மில்லியன் மக்களை திரட்டி வருவதாக வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரா தெரிவித்துள்ளார். இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.